இந்த உலகன்ற ஒரு ஏக்கம் ஆரம்பிச்சு இது என்னைக்கு முடிவுக்குள்ள வரும், இது எப்போ நாங்க அந்த இன்பத்தை நோக்கி நான் போவேன், ஆக மொத்தத்துல என்னன்னா என்னைக்கு நான் பார்ப்பேன். இந்த ஏக்கம் இந்த அண்டத்துல அனைத்துக்குள்ளயும் இந்த ஏக்கம் இருக்குது. எப்படி அந்த ஜீவராசி அவர் ஓனர் மேல எந்த அளவுக்கு அந்த ஏக்கம் வச்சுதோ அதே ஏக்கம் இந்த அண்டத்து மேல, அண்டன்றதும் இது உள்ள அனைத்துன்றது ரெண்டு ஒண்ணு. அதுவே அது மேல அந்த ஏக்கத்துல இருக்குது. என்னைக்கு நான் என்ன நான் பார்ப்பேன், இல்ல என்னைக்கு நான் என்னோட அந்த முடிவுக்குள்ள என்னால போக முடியும். ஆக மொத்தத்துல ஆமா, நான் என்னோட ஆரம்பம் என்ன, அந்த ஆரம்பத்துக்குள்ள நான் என்னைக்கு போவேன்.
திரும்ப திரும்ப இந்த ரொட்டேஷன்ல இருக்கும்.
ஏன்னா என் ஆரம்பத்தை எனக்கு தேவைப்படுது. இப்ப எனக்கு அந்த ஏக்கம் இருக்குது நம்ம எல்லாருக்குள்ளயும். அதான் சொன்னேன், ஏக்கம் இயக்கம் ரெண்டுமே ஒண்ணு. ஏக்கம் இயக்கம் ரெண்டுமே, ஆமா ரெண்டுமே ஒண்ணு.
ஏக்கம் இயக்கமா இருக்கு.
இது ஏங்கிறதுக்கு காரணம்னா உன் ஏக்கமே அதை ஏக்குது, அதனால்தான் அது ஏக்கமா இருக்குது. காரணம், நீ ஒரு ஏக்கத்துல நீ ஒரு விஷயத்த பண்ணிட்டே இருக்கிற, அதுக்கு அது ஏங்கிட்டே இருக்குது. இதுதான் இங்க எல்லாரும் செய்யற செயல், ஒரே செயல் தான். இப்ப நம்மளாம் நம்மளோட லைஃப், நம்ம ரொட்டீன் லைஃப் ஏன் நம்ம இப்படி வாழ்றோம்னு பாத்தீங்களா? சும்மா இருக்கு, எல்லாருக்கும் ஒரு ஏக்கம் இருக்குது. எல்லாருமே நான் வாழ்ற மாட்டேனா, எனக்கும் அதே போல நல்லா குழந்தை கல்யாணம் கொட்டி குழந்தை குட்டி இருக்காதா, எனக்கு ஒரு சொத்து வந்துடாதா, எனக்கு ஒரு பெரிய வேலை கிடைச்சிடாதா, நான் ஒரு பெரிய விஷயமா ஏதாவது பண்ண மாட்டேனா, நான் ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணணும், இதோ ஒரு ஏக்கம். ஆனா அந்த ஏக்கம் எதுக்கு நடக்குதுன்னா இந்த ஒரு முழுமையை எட்டுறதுக்கோசம் அந்த ஏக்கம் நடக்குது. ஆனா அந்த முழுமையை எட்டக்கூடிய சூழல் உருவாகிறதுனால அது அந்த அந்த செயல் நடந்துட்டு இருக்கிறதுனால ஆளாளுக்குள்ள ஏற்பட்ட ஒரு ஒரு எண்ணம், ஒரு ஒரு ஆசை, அதோட ஏக்கம் தான் அவங்கள ஏக்குது. அதனால இந்த ஏக்கமும் ஏக்குது.
இந்த ஏக்கமே அந்த இயங்குது.
ஆமா, டாக்ஸ் பண்ண அந்த அதே செயலை நம்ம எல்லாரும் செய்யறோம். அனைத்துமே, அது நீ மனிதனாகட்டும் ஜீவராசி ஆகட்டும் மறைச்சிட்டு இங்க இருக்கிற அனைத்துமே ஒரு ஏக்கத்துல இருக்குது. உண்மைதானே?
உண்மைதாங்க.
ஏக்கம் ஏக்கம் ரெண்டுமே இருக்குது. ஏன்னா இங்க எல்லாத்துக்குள்ளயும் பெயின் இருக்குது. இப்போ அந்த டாக்ஸ்குள்ள ஒரு பெயின், ஏன்னா என் முதல்ல நான் ஒரு நாள் பாத்திர மாட்டேன், ஒரு நாள் இது எப்பவுமே நடக்குமே நடக்கல. அந்த எண்ணத்தினால அது எத்தனை வருஷம் வருதுன்றது அது தெரியாது. ஆனா தினைக்கும் போவோம், தினைக்கும் வரும், தினைக்கும். இப்ப அதை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த 9 வருஷம் நம்ம சொல்றோம், உண்மைதானே?
உண்மைதாங்க.
அந்த 9 வருஷம் தான் இப்ப இந்த அண்ட சராசரம் ஏங்கி எத்தனை கோடி யுகம்னு நீங்க சொன்னாலும் சரி, அது இது கூட கம்பேரிசன் பண்ணா ஓகே, ஒண்ணு ஒத்து போயிடும். உண்மையிலே அது இதுவும் அப்படியே ஒத்து போகும்.
உண்மைதாங்க.
ஏன்னா அது சரத்துக்கு 9 வருஷம்ன்றது, இந்த இயற்கையோட முழு தரத்துக்கு இது 9 வருஷம்ன்றது ரெண்டு ஒண்ணுன்னு சொல்லலாம்.
ரெண்டும் ஒண்ணு.
அதை விட அது பிக்கஸ்டே சொல்லலாம் அந்த நாயோட அந்த 9 வருஷ வாழ்க்கை. ஏன்னா இது அனைத்துமா எனக்கு அந்த ஏக்கத்தோட இருக்கிறதுக்கும் அது ஒன்னே ஒண்ணு அவங்களோட ஓனருக்கோசம் அது ஏக்கமா இருக்கிறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு பாருங்க. இந்த மாதிரியான ஏக்கம் நம்மளுக்கு சரியானா அது ஜீவராசி, அதனால அதுக்கு அந்த பாசத்துல இருந்து வெளியே வர தெரியல. புரியுது நான் சொல்றது? அதனால அது போய் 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 அந்த நிகழ்வை பார்க்குது.
புரியுதுங்க.
ரெண்டாவது அதுக்கு தெரியல. நம்ம சொல்ற அந்த நாய்ங்க அதான் தெரியும், இறந்தது தெரிஞ்சிருந்தா அது இறந்தது தெரிஞ்சா கூட அது அப்படிதான் இருக்கும்.